தம்பி, உன் பேர் என்னப்பா? உன் பேர் என்ன? எதுக்கு வந்திருக்க? சும்மா வந்திருக்கியா? எதுக்கு சு எவ்வளோ நேரம் சுற்றுது பாரு. ஆ?
இங்க பாரு, அப்பாவை பாரு.
சசு நல்லா இருக்கா? இங்கே பாரு.
அப்பா பாரு.
ம், பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க.
இது
உன்னை தள்ளி விட்டுட்டு போவேனா நான்? இங்கே பாருங்க. ஏய் சஸ்வந்த், எங்கே இருக்கா? எங்கே இருக்க? என்ன பண்ணுற உள்ள
உள்ள நான் ஒத்துட்டேன்.
உட்காந்துட்டியா?
ஆமா.
சரி, அப்படியே வாங்க, இறங்கி வாங்க. இன்னொரு ரவுண்டு வாங்க, இன்னொரு ரவுண்டு வாங்க. அது சுத்தத்து இல்லைடா, உள்ளே பூந்து வரணும் அதில். வா வா, அப்படியே வா, அங்கே வா, அங்கே வா, அங்கே போயிட்டு வா, அங்கே போயிட்டு வா, அங்கே போ. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. சஸ்வந்த், இங்கே வா, இங்கே வாம்மா, இங்கே வாம்மா. தோ பாருடா.
ஆ இதில் பூந்து போ. எப்படி போகிறேன்னு பார்க்கலாம். நீ போலீஸ் ஆகிறதுக்கு இதில் தான் பூந்து போகணும். அப்படியே பூந்து போ. கீழே போ, கீழே போ, கீழே போ. படுத்துக்க, படுத்துக்கிட்டே போ. போ, அப்படியே போ. போலீஸ் ஆகணும்னா அதில் தான் போகணும். அப்படியே போ, அப்படியே பூந்து வா, அப்படியே பூந்து வா. ஆ கொஞ்சம் கொஞ்சம் வா. போலீஸ் ட்ரைனிங் இருந்தால் தான் எடுப்பாங்க. ஆ வாங்க வாங்க, கரெக்டாக வரீங்க, வாங்க. சூப்பராக வரீங்க, வாங்க. ம் சூப்பரு. மேலே இடிக்காம வாங்க, மேலே இடிக்கக்கூடாது, அப்படியே கீழே கொஞ்சம் வரணும். சரியா? வாங்க வாங்க. ஆ வாங்க, அப்படியே வாங்க. சூப்பராக ட்ரைனிங் எடுக்கிறீங்க. பொறுமையா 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 பொறுமையா. சூப்பர் குட்ரா தாங்க. பிடிச்சிருக்கா? அது மேலே ஏறக்கூடாது. இப்படி முதல்ல போனீங்களா அப்படி தான் போகணும் கரெக்டாக. ம் வீடியோ எடுக்கிறாங்க. ஏறு ஏறு, பத்திரமா ஏறுங்க. அப்படி பொறுமையாக போங்க. ம் பொறுமையா. முடியலன்னா சொல்லு, அப்போ வரேன். சசந்த் இங்கே பாரு.
ஃபார்ம் வேற இருக்கு. ஆனா அவன் இவன் கொடுக்குற ஃபார்ம் வேற இருக்கு. அப்புறம் வந்து அந்த சத்திரத்துல கொடுக்குற ஃபார்ம் வேற இருக்கு. அது வந்து செல்லாதுன்றாங்க. இதுதான் இதுல வந்து.
நானே எடுத்து கொடு.
இதுல எதனா தெரியுதா உங்களுக்கு?
ஏன் வா, பொறுமையா வா, பொறுமையா வா, வா வா. இதெல்லாம் போய் சிவன் பார்க்கில் எப்படி வர நீ? அதில் போ, அதில் போ, அதில் போ, அதில் போ. ஆ அதில் போ.
வா வா வா.
குடிகாரனுங்களா?
இதில் வா, இதில் வா, இதில் வா, இதில் வா, இதில் வா. அதில் போக முடியாது, வா. இந்த பக்கம் லெஃப்ட்டு லெஃப்ட்டு. சஸ்வந்த். சரி, என்ன பண்ணு இப்போ? என்ன பண்ணு? இங்கே பாரு, நான் சொல்கிற மாதிரி வா. அந்த பக்கம் வா. தம்பி அண்ணன் ஏறி போகிறான்ல. இங்கே வா, இங்கே வா, ஒரு நிமிஷம். ஏன் இங்கே வா, ஒரு நிமிஷம். ஏன் இங்கே வா, ஒரு நிமிஷம். ஏன் அதில் இல்லைடா, சொல்கிறேன் வாடா. இங்கே வாடா, இங்கே வாடா. இருடா இருடா, வாடா, சொல்கிறேன் வா. இந்த பக்கம் வா, இங்கே வா. இதில் ஏறு, இதில் ஏறு, இதில் ஏறு. சரி, அதில் ஏறியா? ஏறு. இங்கே பாரு, இதில் போ, உள்ளே போ, அதில் போ, அதில் போ. ரைட்டு ரைட்டு, அந்த ரைட்டு, அதில் போ. ஆ ம் பொறுமையா வா. ஆ மேலே ஏறு ஏறு ஏறு. வா வா வா, பொறுமையா வா. அங்கேயே நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. வா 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 வா, பிடிச்சிடும் வா. அம்மாடி, அவ்வளோதான்.